Fastag பயன்படுத்துறதுல இப்போ ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த Fastag அறிமுகப்படுத்தினதுல இருந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. Fastag அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டிராஃபிக்ல சிக்காம நெடுஞ்சாலைகள்ல போறதுக்காகவும் ஒவ்வொரு டோல்கேட்டை கடக்கிறதுக்காகவும் இந்த Fastag அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு Fastagல இப்போ பயனர்கள் வந்து இதை செஞ்சே ஆகணும். அப்படி நீங்க பண்ணல அப்படின்ற பட்சத்துல உங்களை வந்து பிளாக் லிஸ்ட்ல போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதுதான் வந்து இப்போ அதிரடியான ஒரு அறிவிப்பா வந்திருக்கு. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நடக்குது, Fastagல நம்ம என்ன ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். N H A I அதாவது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தான் இப்போ Fastagல ஒரு புதிய ரூல்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நார்மலா எல்லாரும் வந்து டிராவல் அதிகமா பண்றாங்க. அந்த நெடுஞ்சாலைகள் அதிகமா வந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து ஒவ்வொரு டோல்கேட்லயும் நின்று நின்று போறதுனால நிறைய டிராபிக் ஏற்படுது. இதனால நிறைய காலதாமதங்கள்லாம் இருக்கு அப்படின்றதுக்காக இந்த Fastag அப்படின்றதை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த Fastag மூலியமா வந்துட்டு ஈஸியா நம்மளுடைய நேரம் வந்து மிச்சப்படுத்த முடியும், டக்குன்னு நம்ம எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வர முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த Fastag அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கார்ல வந்துட்டு நம்ம கண்ணாடியில வந்து ஒட்டிட்டோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம டோல்கேட் வந்து கிராஸ் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு டோல்கேட்டா நின்று நின்று அதுக்கான ஒரு கட்டணங்கள் வந்து கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த Fastag மூலியமாவே நம்ம டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது தானா வந்து அந்த சார்ஜஸ் எல்லாத்தையுமே பிடிச்சுப்பாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு முதல்ல வந்து இந்த Fastag அப்படின்றத வந்து நம்மளுடைய கார்லயோ இல்லை என்ன வாகனங்கள் வந்து பயன்படுத்துறீங்களோ அதோடைய கண்ணாடியில வந்துட்டு அந்த ஸ்டிக்கரா வந்து ஒட்டணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றது கிடையாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டம் இருக்கு. நிறைய பேர் அவங்களுடைய கையிலேயே வச்சு ஒவ்வொரு டோல்கேட் வரும்போதும் அதை காட்டுறதாவும் இல்ல அதை அசால்ட்டா அந்த கண்ணாடிகள்ல ஒட்டாம அவங்க பாட்டுக்கு அவங்க காருக்குள்ள வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. சோ அதை தொடர்ந்துதான் இப்போ இந்த ஆணையம் வந்து இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த Fastag அப்படின்றது உங்களுடைய கண்ணாடி அந்த இதுல மட்டும்தான் ஒட்டி இருக்கணும். கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டோல்கேட்டா வந்து நீங்க காட்டுறதோ இல்ல வேற செயல்கள்ல ஈடுபடுறதோ அது முற்றிலும் வந்து தவறான விஷயம். அதை நீங்க பயன்படுத்த கூடாது. உங்களுடைய கார் கண்ணாடியில தான் அந்த இதை வந்து ஒட்டி இருக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ அந்த Fastag வந்து உங்களுடைய கார்ல ஒட்டாம கையில வச்சு நீங்க ஒவ்வொரு டோல்கேட்டும் வந்து கிராஸ் பண்றீங்க, இல்லைன்னா உங்களுடைய காருடைய டேஷ்போர்ட்ல வந்து வச்சுட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய Fastag வந்து பிளாக் லிஸ்ட்ல போட்டுருவோம், ஸோ அதை வந்து பிளாக் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க Fastag வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அதை ப்ராப்பரா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுதான் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு Fastag வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல அது ஒரு காருக்கு மட்டும்தான் நீங்க பயன்படுத்த முடியும் அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க Fastag வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அதை ப்ராப்பரா நீங்க பயன்படுத்தக்கூடிய வண்டியில வந்து அதோட கண்ணாடி முன்பகுதியில வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டிடணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதை பண்ணாம வேற எதை நீங்க பண்ணாலும் உங்களுடைய ஃபாஸ்டேகை வந்துட்டு பிளாக் லிஸ்ட்ல போடுறதுக்கும் இல்ல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு ஆணையம் அப்படின்றத இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.